மாஞ்செடிக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணணும். இப்ப கவாத்து பண்ண வேண்டிய டைம். கவாத்து என்பது தேவையில்லாத பிரான்ச்சஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுக்கிட்டு இந்த மண்ணை இங்க தூருக்கு அணைக்கணும். நீங்க இந்த மேல் மண்ணை மட்டும் வறண்டி, ஏன்னா இந்த வருஷம் மாஞ்செடிக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மண்ணை அணைச்சுக்கிட்டு குப்பை சாணி இருந்தா இதுல போடுங்க. பூக்கள் அதிகமா பூக்கிறதுக்கு நம்ம பசுமை பூமியில டெக் பொட்டாசு டெக்ஸைம் ஒரு ம- மரத்துக்கு நூறு எம்எல் டெக் பொட்டாசு டெக்ஸைம் அதை ஒரு இருநூறு லிட்டர் பேரல்ல கலந்து இதுல ஊத்தி விடுங்க. கவாத்து பண்ணிக்கிட்டு ஊத்தி விட்டீங்கன்னு சொன்னா ஜனவரிக்குள்ள எல்லா செடியும் பூ வந்துரும், பிஞ்சு உதிராது. தண்ணி பூக்கிற டைம்ல கொடுக்க கூடாது. நீங்க மாஞ்செடிக்கு அதிக தண்ணி கொடுத்தாலே மாஞ்செடி ப்ராப்பரா பூக்காது. அப்படி பூத்தாலும் பழம் வந்து நோய்வாய்ப்பற்றும், பூச்சிக்கு அடிமையாயிரும், பிஞ்சுகள் உதிரும். கோடையில மட்டும் மழை இல்லாட்டி தண்ணி கொடுக்கணும். மாஞ்செடிகளுக்கு பூக்குறதுக்கும் காய்க்கிறதுக்கும் பிஞ்சு உதிராம இருக்கிறதுக்கும் இந்த நோய்கள் வராம இருக்கிறதுக்கு உள்ள மெடிசின் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ரகம் எல்லாமே நல்லா இருக்கு.